ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Dhanam அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோடு இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோடாக இருந்தது மட்டும் இல்லாமல் அடுத்து வர எபிசோட் சம்மந்தமாகவும் சூப்பரான ப்ரொமோ ஒன்று காட்டியிருக்காங்க. இப்போ Dhanam அவங்களுக்கான எல்லா பிரச்சனையும் நல்லபடியாக கடந்து வந்துட்டாங்க. இப்போ ஆட்டோ ஓட்டவும் ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு பிரச்சனை கொடுத்த அந்த போலீஸ்கிட்டையும் நல்லா பேசி விட்டுட்டாங்க. இப்போ வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா அடுத்த விஷயத்தை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது பார்த்தோம்னா சௌந்தர்யாவுடைய கல்யாண விஷயமா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது சம்மந்தமாக தான் பார்த்தோம்னா சூப்பரான ஒரு ப்ரொமோவும் காட்டியிருக்காங்க. ஏற்கனவே மூர்த்தி இருக்கும்போது அவங்க கூட கார் ஓட்டிகிட்டு இருந்தாங்களா சண்முகம்னு அவங்களோட ஃப்ரெண்டு. அந்த ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து என்னோட தங்கச்சியை நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறாங்க. உடனே அவங்க வந்து இந்த மாதிரி வீட்டில் பேசிட்டு வரேன்னு சொல்லும்போது தானே அப்புறம் தானே மூர்த்தி வந்து இறந்து போயிடுறாரு. இப்போ அந்த விஷயம் சம்மந்தமாக சொல்லி இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ சண்முகத்துக்கிட்ட பேசுகிறேன்னு தானே வந்து Dhanam சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தோம்னா சண்முகத்துக்கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் சொல்லி பேசுகிறாங்க. இப்போ சண்முகமும் பார்த்தோம் அப்படின்னாக்கா சரிங்க நான் வீட்டில் பேசிட்டு வீட்டில் இருக்கவங்களெல்லாம் அந்த மாதிரி பொண்ணு கேட்டு வர்றதுக்கு விஷயமா நான் பேசுகிறேன் கூட்டிகிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதை கேட்டு இங்கே பார்த்தோம் அப்படின்னாக்கா தனத்துக்கும் சந்தோஷம். ஆனால் இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது நம்ம தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஏன்னா சௌந்தர்யா கொஞ்சம் லேசுப்பட்ட ஆள் கிடையாது. ஏற்கனவே பார்த்தோம்னா அந்த இன்னொரு பையனை வந்து லவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்குள்ளார நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்குல்ல. இப்போ இந்த மாதிரி சண்முகத்தை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணாங்க அப்படின்னாக்கா இப்போ அடுத்து அந்த பிரச்சனை வரும். அதுக்கு முன்னாடியே அவங்க கெட்டவங்க அப்படிங்கிற விஷயத்தை ப்ரூஃப் பண்ணுற மாதிரியும் அடுத்து அது சம்மந்தமாக நிறையா பிரச்சனைகளையும் வழக்கமாக எல்லா சீரியலையும் பார்க்குறோம்ல அந்த மாதிரி ஒரு மூமெண்ட்டையும் கொண்டு வந்து அங்கே போய் அதிரடி காட்டி Dhanam வந்து அவங்கள காப்பாற்றுறது இப்படிலாம் மூமெண்ட் நடந்தால் தான் சௌந்தர்யா வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா சண்முகத்தை கல்யாணம் பண்ணிக்குவாங்க. அதனால் அது ஒரு பெரிய ஸ்டோரி, அதுக்குள்ளார நம்ம இப்போ போக வேணாம். எப்படி பார்த்தாலும் எபிசோட்டை ஓட்டணுங்கிறதுக்காக அந்த கதையை உள்ளே கொண்டு வருவாங்க. சரி, இப்போ கதைக்கு வருவோம். அடுத்து சூப்பரான ஒரு மூமெண்ட்டை கொண்டு வந்துட்டாங்க. இப்போ என்னன்னு பார்த்தோம்னா கதிர், நம்ம பிக் பாஸ் சத்யா இருக்கார்ல, அவரோட பொண்ணு நிலா இருக்காங்கல்ல, அதாவது மூர்த்தியோட கண் எடுத்து வச்சாங்கல்ல, அந்த பொண்ணு வந்து ஆட்டோவில் போய்கிட்டு இருக்காங்க. இப்போ Dhanam ஓட்டுற அந்த ஆட்டோ ஸ்டாண்டில் இருக்கக்கூடியவங்க தான் வந்து அதாவது அதாவது ரோபோ சங்கர் இருக்கார்ல, அவரோட ஒய்ஃபு தானே வந்து இப்போ இவங்களை கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இப்போ பார்த்தா அவங்க வரலன்னு சொல்லிட்டு அந்த பாப்பா ஸ்கூலுக்கு கூப்பிடுறதுக்காக அந்த சவாரிக்கு இப்போ Dhanam வந்திருக்கிறாங்க. வந்ததுமே எங்கே பாப்பா எங்கன்னு கேட்குறாங்க. இந்த விஷயத்தெல்லாம் சொல்லி நிலா பாப்பா இங்கே வாங்க அப்படிங்கும்போது சத்யாவுக்கு பின்னாடி, அதாவது இவங்க கதிர் கதிருக்கு பின்னாடி இருந்து நிலா பாப்பா மெதுவாக இந்தாண்ட பார்க்குறாங்க. பார்க்கும்போதே பார்த்தோம்னா Dhanam அப்படியே எமோஷனல் ஆயிடுறாங்க. ஏன்னா அந்த நிலா பாப்பாவுக்கு இருக்கிற கண்ணு வந்து மூர்த்தியோட கண்ணுங்கிறதுனால அந்த கண்ணை பார்த்ததுமே அப்படியே எமோஷனல் ஆயிடுறாங்க. அப்படியே பார்த்துட்டு கண்ணும் கலங்குறாங்க. செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக பார்த்தோம்னா அந்த ப்ரொமோவை முடிச்சிருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா இந்த மாதிரி ஒரு சூப்பரான மூமெண்ட்டோட ஸ்டோரி ஸ்டார்ட் ஆக போகுது. ஏன்னா இப்போ இந்த கண்ணை பார்த்து இந்த மாதிரி அந்த பொண்ணுகிட்ட பழகி அந்த ஒரு எமோஷனல் கனெக்ட் ஆனதுக்கப்புறம் Dhanam வந்து இனிமேல் அந்த பாப்பாவை நானே ஸ்கூலுக்கு கூப்பிட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் எதுவும் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நமக்கு ஸ்டோரி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயிட்டு இருக்காங்க. நம்ம தொடர்ந்து பேசலாம், ஆதரவு கொடுங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.